Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தல பெரிய அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நவீன் முருகன் மற்றும் இபி ரோட் தலை வெறியன்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பசீர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அப்துல் நல்லவன் மற்றும் Riyaz and smart boy Jailani and அனைத்து நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ணா பசீருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. பசீருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Basheer. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காவ்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க லவ்லி அண்ணன் கேண்டி பாய் அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவ்யாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. காவ்யாக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Kavya. இவருக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு மணிகண்டன், அம்மா திருமதி சரண்யா, அம்மாச்சி தாத்தா அப்பாயி தாத்தா மாமா அத்தை அண்ட் பெரியம்மா பெரியப்பா சித்தப்பா அக்கா அண்ணன் மற்றும் அவங்க சித்தப்பா கார்த்திக் அவர்கள் சார்பாக, பெரியப்பா அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவானி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சதீஷ், சிவனேஷ் அண்ட் துர்கா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க அண்ணன் ராஜேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Shivani. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவானி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண சிவானிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சிவானிக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Shivani. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சையத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பிரதர் பவித்குமார் மற்றும் அவங்க சிஸ்டர் பரமேஸ்வரி அண்ட் பிரியநாயகி மற்றும் ரேவதி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அகிலேஷ். சிவரந்தவாணி பர்த்டே செல்ப பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏ கே கனகராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் D J Devaraj and K P S Prem, K P S Sai, D J Azhagu, K P S brothers வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி குமார் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ண தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் புலியூர் டான் குரூப் சார்பாகவும் மற்றும் அந்த நல்லூர் ஒன்றியத்தின் சார்பாக மற்றும் தமிழ் மக்கள் விடியல் கட்சி சார்பாகவும் நிறுவனர் மைக்கேல் ராஜ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரவீன், சக்தி, சண்முக பாண்டி, ரேவதி, கௌதமி, சௌமியா, ரேகா, நியூ நகர் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சுஜித் குமார். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பவித்ரா, மாலினி, வினோதா, பிரசாந்த் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா முகமது ஆசிக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பாருங்க முகமதுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mohammed. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தீபா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மாச்சி திருமதி அமிர்தவல்லி அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி வேம்பு அவர்கள் சார்பாக அண்ட் சித்தி இளஞ்சியம் அவர்கள் சார்பாக, தம்பி ஆகாஷ், தம்பி பரணி மற்றும் புலியூர் புதுக்கோட்டை நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ராமச்சந்திரன் அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மதர் திருமதி மல்லிகா அவர்கள் சார்பாக, அவங்க பிரதர் அண்ட் விஜயகுமார் அவர்கள் சார்பாக, அண்ணி பவித்ரா அவர்கள் சார்பாக, சிஸ்டர் செல்வராணி அவர்கள் சார்பாக, சிஸ்டர் ஜெயராணி அவர்கள் சார்பாக அண்ட் குட்டி ஹாரிஷ், ஹரிஷ்கா மற்றும் லக்ஷிதா அண்ட் பாலமித்ரன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஷ்வந்த். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க சிஸ்டர் தர்ஷிகா, கனிஷ்கா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாய் மாமன் ஜெகதீஷன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மெட்வின். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சதீஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மனோ, மணி அண்ட் ஃபீனிக்ஸ் கிரிக்கெட் கிளப் நண்பர்கள், சிங்கப்பூர் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கிய மஸ்டிங் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஷ்வந்த். சிவரந்தமானி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போது அவங்க சிச்சி, சித்தப்பா அஜித், ஷாலினி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணால் பிரதீப். சிவரந்த பாணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். சிவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரதீப்க்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Pradeep.